ஹலோ நண்பர்களே, புதிய காலிப்பணியிட நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மத்திய துறையிலிருந்து, அதாவது மத்திய அரசாங்கத்திலேருந்து உளவுத்துறையில் உள்ள காலி காலிப்பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு தான் அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. பெர்மனன்ட் ஜாப், அதாவது எம்ப்ளாயி டைப் வந்து ரெ ரெகுலர் தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வேகன்சி, அந்த வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்ட் டேட் அப்படின்னு பார்த்தா இருபத்தி ஏ ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட் டேட் வந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினொன்று ஐம்பத்தொம்போது பிஎம் வரைக்கும் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஆன்லைனில் தான் வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணணும். அதுக்கான வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. எல்லா மாநிலத்துக்குமே இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து தமிழ்நாட்டில், அதாவது சென்னையில் வந்து மொத்தம் இரநூத்தி எண்பத்தஞ்சு போஸ்டிங் இருக்கிறதுனால அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மத்திய உளவுத்துறையில் தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. உளவுத்துறையில் உள்ள காலிப்பணியிடங்களை நிரப்பதற்கான அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. சென்னையில் மொத்தம் இரநூத்தி எண்பத்தஞ்சு வேக்கன்சி இருக்குது. அந்த காலிப்பணியிடங்களை நிரப்பதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் ஆனால் நீங்கள் போதும். லாங்குவேஜ் வந்து தமிழ் தமிழ் தெரிஞ்சிருந்தாலும் போதும். டென்த்து பாஸ் ஆகி நீங்கள் தமிழ் தெரிஞ்சிருந்தால் இந்த குவாலிஃபிகேஷனுக்கு, அதாவது இந்த வேக்கன்சிக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். உளவுத்துறையிலேருந்து தான் இந்த அறிவிப்பு வந்திருக்கு. ஒரு அரிய வாய்ப்பு. குவாலிஃபிகேஷனுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து நீங்கள் வந்து பதினெட்டு வயசு வந்து முடிஞ்சு இருபத்தேழு வயசு வரைக்கும் இருக்கவங்க தான் இந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து காஸ்ட் வைஸாக வந்து பின்னாடி கொடுத்துருக்காங்க, எவ்வளோ இயர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து எஸ்சி எஸ்டி பிரிவுனா அஞ்சு வருஷம் அந்த மாதிரி வந்து இதுக்கு பின்னாடி வர இதில் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம பார்ப்போம். வந்து எஸ்டி பிரிவினருக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ், அதாவது அவங்க கொடுத்துருக்க இருபத்தேழு வயசுக்கு மேலே நீங்கள் அஞ்சு வருஷம் கூட்டி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர்ஸ், மூணு வருஷம் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜென்ரலுக்கு வந்து டென் இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து பதினஞ்சு வருஷம் கொடுத்துருக்காங்க. ஓபிசி பிரிவினருக்கு வந்து பதிமூணு வருஷம். பிடபிள்யூ பிடி முடித்தவங்களுக்கு தான் இந்த இது வந்து பதிமூணு வருஷமும் கொடுத்துருக்காங்க, பதினஞ்சு வருஷம் கொடுத்துருக்காங்க. அது டென் இயர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏஜ் ரிலேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ்லேருந்து இந்த ஏஜ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தேழுக்கு மேலே எஸ்சி எஸ்டி பிரிவுனா அஞ்சு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அப்ளை பண்ணலாம். ஓபிசினா முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டி பிரிவுனா முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இதில் மென்ஷன் பண்ணி குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கான சேலரி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உளவுத்துறையில் வந்து நீங்கள் பணியாற்றுவதற்கான சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரம் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு முதல் அறுபத்தொம்போதாயிரத்தி நூறு வரை மந்த்லி சேலரி வந்து அறிவிச்சிருக்காங்க. எக்ஸாமினேஷன் மோடு அப்படிங்கிறது வந்து அடுத்த மெத்தடு எந்த எந்த முறையில் வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன் மூலியமாக தான் இந்த உளவுத்துறைக்கு வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அது எத்தனை ஸ்டேஜ் எக்ஸாம் இருக்குங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம்.
இதில் வந்து எக்ஸாமினேஷன் மெத்தட் வந்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த முறையில் வந்து தேர்வு செய்வாங்க அப்படிங்கிறதுக்கான மெத்தட் வந்து கொடுத்துருக்காங்க. ட்ரையல் ஒன் ஆன்லைன் டெஸ்ட் வந்து நடக்குது. ட்ரையல் ஒன்னில் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டு, அடுத்து ட்ரையல் டூ எக்ஸாம் நடக்குது, அடுத்து ட்ரையல் த்ரீ அப்படின்னு வந்து எக்ஸாமினேஷன் ரெண்டு எக்ஸாமினேஷன் நீங்கள் பாஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ட்ரையல் த்ரீயில் வந்து இன்டர்வியூ வச்சுருக்காங்க. இன்டர்வியூவில் நீங்கள் பாஸ் பண்ணணும். அந்த இன்டர்வியூவில் நீங்கள் பாஸ் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஆர்டர் பேசிக்காக வரும். எக்ஸாமினேஷன் சென்டர் எங்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் இதான் மெயின் சென்ட்ரு. அதாவது இங்கே மட்டும்தான் எக்ஸாமினேஷன் நடைபெறும். சென்டரும் கொடுத்துட்டாங்க எந்த எங்கெங்கே நடக்கும் அப்படிங்கிறதுக்கான. அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து ஐநூற்றம்பது ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஐநூற்றம்பது ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாருக்குமே இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கட்டுறதாக கொடுத்துருக்காங்க. அதர் அப்ளிகேஷன் ஓபிசி, ஓசி அவங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னா அறநூற்றி ஐம்பது ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். எல்லாமே பேமெண்ட் மெத்தட் எல்லாமே ஆன்லைன் மெத்தட் தான். ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபுல்லப் பண்ணிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படி ஃபீஸையும் கடைசியில் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் ஸ்டார்டிங் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நெட்டில் வந்து பேமெண்ட் பண்ணுறலாம். அதுக்கு லாஸ்ட் டேட்டு ச சப்மிட் பண்ணுறது அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ செல்லான் ஆஃப்லைன் ஆஃப்லைனில் இங்கே கட்டுறதுக்கு வந்து பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க பேமெண்ட் மட்டும் கட்டுறதுக்கு. இப்போ எல்லாருமே நெட் பேங்கிங் கொண்டு வந்துட்டாங்க. ஆல்ரெடி எல்லாத்தையுமே நெட் பேங்கிங் இருக்கும். அந்த நெட் பேங்கிங்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டு நெட் பேங்கிங்லேயே பேமெண்ட்டை கட்டிக்கலாம். நமது சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.